ஹாய் கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 300 காலத்தில் இருக்க நீலா கவனம்பட்டி ஏரிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே முன்னாடியெல்லாம் தண்ணி நிறையா இருந்துச்சாமா, அந்த தண்ணியெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம வந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காடாக இருக்குது. இங்கே ஒன்றுமே இல்லை, மழை பெஞ்சா தண்ணி தேங்கி நிற்கும். அவ்வளோ அழகாக இயற்கையாக இருக்கிறது. வேணால் உங்களுக்கு காமிக்கிறோம், பார்த்துக்கோங்க. நீங்கள் லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட் எல்லாம் பண்ணிடுங்க காய்ஸ். Bye guys. ஒரு சப்ஸ்கிரைபர் மேடம், நான் மறந்துட்டீங்களா? நீங்கள் குட்டி சப்ஸ்கிரைபர். உங்கள் அப்பா எங்கே மேடம் போனாங்க? நீங்கள் அழைப்பில்லைங்களா மேடம்? ஆமாம் மேடம். எங்க மேடம் நீங்கள் அழைப்பில்லைங்களா? குட்டி சப்ஸ்கிரைபர் மேடம். மேடம், நான் உங்களோட சப்ஸ்கிரைபர் மேடம்.
உஷா பின்னாடி.
என்ன மேடம்? மேடம் மேடம் ஆ போட்டே. அம்மா பண்ணிட்டு லேட்டா
எடுத்துட்டியா?
ம்.
சரி, எனக்கு ஒன்றா எடுத்து.
இங்கே இருக்கா?
ரைஷு மேலே பாருங்க.
சரி, நீங்கள் video.
ரைஷு மேலே பாருங்க. ராஷு அழகு பாப்பா.
ஏய் தூக்குறியால?
நான் தூக்கிறேன், நீ போ, இளநீ பறிக்க போ. இங்கே ரைஷு மேலே பாருங்க.
ஏய் மாமா யாரா இல்ல?
ஏ டக்குனு.
இவ்வளோ தூரம் திருப்பி ஒதுக்கிட்டு வந்தேன்.
மாமா எடுத்துட்டு இருக்கேன். எந்திரிமா.
போடே அப்படியே திருப்பு. சா திருப்பே ஓடி மாமா. ஆ மாட்டிக்கிச்சு. ஏய் விழுந்துச்சுடா.
சே, பாஸ் பண்ண. நானே இளநீ மேலே நின்றுட்டு.
கண்ணாடிக்கு உடச்சிட போதுமா கண்ணு.
ஏய் ஏய் ரைஷு இங்கிட்டு வாங்க.
ஏய் அங்கிட்டு போ பாப்பா. எப்படி இருந்தாலும் அங்கிட்டு விழுந்தா எனக்கு தெரியும். மாமா இங்கிட்ட கொண்டு வராயே மாமா, பயமாருதே அம்மா, நீ உயிரோடு போறியாவா? ஆனா ஏதாச்சும் பையன் இருந்தா பாருல.
மொட்டை.
போலாமா மாமா, போலாமா? போதும், நாலு காய் போதுங்கம்மா.
எடுத்து விட்டு போகலாம்.
இங்க இருக்குது, இங்க இருக்கு. சரி வா, அங்கே போகலாம். கல் எடுத்து இங்கே வைய.
ஃபைனலாக நம்ம 6 இளநீ பறிச்சாச்சு.
அத்தனை.